Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா ஒரு பக்கம் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. அமிர்தா வந்து அழுதுகிட்டே விஷயத்த வந்து சொன்னதை கேட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு நேராக ஜெனி கிட்ட போகிறாங்க. ஜெனி, ஏன் ஜெனி நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ஆண்டி அப்படி நான் நடந்துக்கிட்டேன், என்ன நீங்கள் பேசுகிறீங்க, எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு சொன்னதும், இல்லை ஜெனி, நீ எதுக்காக அமிர்தா கிட்ட இவ்வளோ கோவப்பட்டு பேசினா, அவ வந்து உன்னுடைய நல்லதுக்காக சின்னதாக ஒரு விஷயம் சொன்னா கூட அதை நீ ஏற்றுக்காம சண்டை போடுறியமேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஜெனி வந்து, ஆன்ட்டி இவ்வளோ நாள் நான் வந்து உங்கள் பேச்சை கேட்டுட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் வாயை மூடிட்டு இருந்தால் நான் நல்ல மருமக, ஏதாவது சின்னதாக எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டால் கூட உடனே நான் கெட்ட மருமகளா, அப்படிதான் நீங்கள் சொல்ல வரீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஜெனி, நான் என்ன சொல்ல வரேன்றத கேளு. வேண்டாம் ஆண்டி போதும், நீங்கள் எல்லாரும் எனக்காக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், கடைசியில் நீங்கள் இப்படி பண்ணுறது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்கு ஆண்டின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. பாக்கியா சொல்றாங்க. பாக்கியா வந்து ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஜெனி ஒரு பக்கம் பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காங்க. இப்ப பாக்கியாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்படி மாறுவான்னு நினைச்சு கூட பார்க்கல, கடைசியில இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல பாக்கியா இருக்காங்க. ஜெனி ஒரு பக்கம் ஆன்ட்டி என்னை எதிர்த்து பேசிட்டாங்களே, எப்பவுமே ஆன்ட்டி என்னை எதிர்த்து பேசினதே கிடையாது, இன்னைக்கு அவங்க என்னை எதிர்த்து பேசிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. இப்ப பாக்கியாவும் ஜெனியும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க, ஜெனி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.